என்னது, இங்க எல்லா பொருட்களுமே அடிச்ச விலையில இருந்து விலை குறைவா?
அதுவுமே நம்மட ஹாப்பி சூப்பர் மார்க்கெட்லயா. இந்த பிருந்தா நூடுல்ஸ் பாத்தீங்கன்னா 190 ரூபா அடிச்சது 135 ரூபா கொடுக்குறாங்க. அதுவுமே 55 ரூபா டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க.
இந்த கோழி நூடுல்ஸ் வந்து 200 ரூபாயில இருந்து 120 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. 80 ரூபாய் டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க.
இந்த பால்மாக்கு வந்து இந்த 400 கிராம் சீனி வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக உங்களுக்கு கிடைக்கும்.
இந்த பேபி செரமி சோப் பாத்தீங்கன்னா 680 ரூபாய் அடிச்சது 620 ரூபா தராங்க. அதுக்குமே 60 ரூபாய் டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. இந்த 1100 ரூபாய் அடிச்ச ஆங்கர் பாத்தீங்கன்னா 1040 ரூபாய்க்கு தராங்க. இங்க பாருங்க.
அதே மாதிரி 1350 எண்ணெய் அடிச்சது 1279 ரூபாய்க்கு தராங்க. 71 ரூபாய் டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க.
இந்த யாழ்ப்பாணத்துல எங்கேயுமே உங்களுக்கு கிடைக்காது. 80 ரூபா அடிச்ச ஜோக்கர் நாங்க 47 ரூபாய்க்கு நாங்க கொடுக்குறோம் டிஸ்கவுண்டோட. 590 ரூபா நாங்க கொடுக்குறோம் 570 ரூபா. இது இங்க எங்கேயுமே எடுக்க மாட்டோம்.
என்னக்கா எல்லா திங்ஸுமே பக்கெட் பக்கெட்டா வச்சிட்டு இருக்காங்க?
ஏனடா ஹாப்பி சூப்பர் மார்க்கெட்ல அடிச்ச விலையில இருந்து குறைச்சு கொடுக்குறாங்க. இங்க வாங்கிட்டு போற விலை அள்ளிட்டு போகலாம்.
வணக்கம்.
வணக்கம்.
என்னடா என்னைக்கும் இல்லாம இன்னைக்கு சிரிச்சுக்கிட்டே இருக்கோம்னு பாக்குறீங்களா?
நாங்க இங்க வந்திருக்கிற இடம் பாத்தீங்க அப்படின்னா ஹாப்பி சூப்பர் மார்க்கெட்டுக்கு. அப்ப சிரிக்காம வரக்கூடாதானே, அதை சிரிச்சுட்டு வந்துருக்கிறோம். இப்ப இன்றைக்கு பாத்தீங்கன்னா நாங்க ஹாப்பி சூப்பர் மார்க்கெட்டுக்கு ஏன் வந்திருக்கிறோம்னா இந்த சித்திரை வருஷத்தை முன்னிட்டு நிறைய இடங்களை நிறைய விலைக்கழிவுகளோட போட்டுட்டு இருக்கிறோம். ஆனா எல்லாத்தையும் தாண்டி ஆக குறைந்த விலைகள்ல கூட இங்க நிறைய பொருட்கள் இருக்குது. அப்ப அதைத்தான் இங்க உங்களுக்கு காட்டும். ஏனெண்டா நிறைய பேருக்கு இங்க தெரியாம இருக்கு. நிறைய விஷயங்கள் எல்லாமே இந்த சூப்பர் மார்க்கெட்ல கொடுத்துட்டு இருக்கணும். மக்களுக்காக சேவையை வழங்கணும் பண்ணிட்டு என்னென்ன விஷயங்கள் இங்க அவங்க செய்யறாங்க, அது எங்க இருக்குதுண்டா உருமுறை சந்தில இருந்து இந்த உரிமை சந்தில இருந்து பார்த்தாலும் இந்த ஹாப்பி சூப்பர் மார்க்கெட் அப்படியே தெரியும். கட்டாயம் இங்க என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னு நீங்க பார்க்கணும். அப்பதான் நீங்க இந்த சித்திரை வருஷத்தை ஹாப்பி சூப்பர் மார்க்கெட்டோட கொண்டாடக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஓ, என்னென்ன பொருட்களும் விலை கழிவுல இருக்குதுன்னு பாப்போம்.
அப்ப போமா?
வாங்க போ. என்ன பண்ணி கொண்டு இருக்கீங்க?
இங்க பாருங்க டிலோ, இது 500 ரூபா அடிச்சது 400 ரூபாய்க்கு தராங்க தெரியுமா?
ஓ, 100 ரூபாய் டிஸ்கவுண்டும் கொடுத்துருக்காங்க.
இங்க எல்லாருக்குமே பிடிச்ச தேங்காய் பிஸ்கெட்டு
இது எவ்வளவுக்கு போகுது?
இது 70 ரூபாய் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறாங்க, 310 ரூபாய்க்கு.
இது பாருங்க, சாக்லேட் பிஸ்கட்.
டிலோக்கு பிடிச்ச பிஸ்கெட் சாக்லேட் பிஸ்கெட் எவ்வளவு?
ஓ, சாக்லேட் பிஸ்கட்.
325 ரூபாய் கொடுக்குறாங்க.
ஓ, 65 ரூபாய் டிஸ்கவுண்டோட.
அதுக்குமே 65 ரூபாய் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறாங்க. இது கிரீம் பிரேக்கர். காய்ச்சல்காரர் சாப்பிடுங்க நீங்கள். டிலோக்கு கொஞ்ச நாளா காய்ச்சலா கிடக்குது, டிலோ சாப்பிட்டுட்டு.
ஓ, 230 ரூபாயில இருந்து 200 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. 30 ரூபாய் டிஸ்கவுண்ட்ல.
இதுல பாத்தீங்கன்னாக்கா இந்த சன்லைட் பாத்தீங்கன்னா 320 ரூபா அடிச்சிருக்கு கம்பெனி விலை. ஆனா உண்மையாவே இது அடிச்ச விலை 380 ரூபா.
380 ரூபா. உங்களுக்கு வந்து 270 ரூபாய்க்கு நாங்களும் தரோம்.
அது நீங்க 50 ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்கலாம். அதான்
50 ரூபா டிஸ்கவுண்ட். டோட்டலா பாத்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு 380லேருந்து 270 ரூபா, 90 ரூபா அப்படியே உங்களுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி வரும்.
அதான் நான் வெளியில பார்க்கும்போது பாத்தீங்கன்னா இந்த சர்வீஸ் எல்லாம் இதுல அடிச்ச விலை தான் அப்படியே தருவாங்க. ஆனா அவங்க இதை கூட டிஸ்கவுண்ட் பண்ணி எங்களுக்கு 50 ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணி தரக்கூடிய மாதிரி இருக்குது. நான் உண்மையா இங்கதான் பாக்குறேன், ஹாப்பி சூப்பர் மார்க்கெட் எல்லாம் பாக்குறேன்.
அடுத்தது வந்து சன்லைட் பிராண்ட்ல வந்து யூனிலிவர் சன்லைட் பிராண்ட்ல வந்து 500 ரூபாய்க்கு மேல வந்து நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்க உங்களுக்கு வந்து ஒரு வாஷிங் மிஷின் வந்து குலுக்கல் முறையில உங்களுக்கு தருவாங்க. அது வந்து இது வந்து அவங்க கம்பெனியால வந்து ஒரு டேட் ஒன்று ஃபிக்ஸ் பண்ணுவாங்க.
இது எப்ப கொடுப்பீங்க?
அதுக்கு வந்து நீங்க சன்லைட் பிராண்ட்ல யூனிலிவர் சன்லைட் பிராண்ட்ல Sunlight powder, Sunlight liquid, Sunlight soap இந்த மூணுல ஏதாவது ஒரு மூணுலையும் ஏதாவது ஒண்ணு 500 ரூபாய்க்கு மேல எடுத்தீங்கன்னு சொல்லி சொன்னா உங்களுக்கு அதிர்ஷ்டத்துல குலுக்கல் முறையில ஒரு வாஷிங் மிஷின் வந்து வின் பண்றதுக்குரிய சான்ஸ் இருக்கு.
ஏதாவது 500 ரூபா. அவ இது வாங்கும் வாஷிங் மிஷின் கிடைக்கும் அப்படித்தானே? வேற என்னக்கா இருக்குது இங்க டிஸ்கவுண்ட்? என்ன எல்லாமே டிஸ்கவுண்டோட தான் இருக்குது. ஆனா உண்மையா இதை பார்க்க இந்த பிஸ்கட் எல்லாம் இந்த விலைக்கு இருக்குதா அப்படின்ற ஒரு மாதிரி இருக்கு எனக்கு. என்னென்ன இதெல்லாம் கொடுக்குறீங்க நீங்க? என்னத்துக்காக இப்படி டிஸ்கவுண்ட் கொடுக்குறீங்க நீங்க?
எல்லாருமே கஸ்டமர்ஸை என்னன்னு சொல்றது திருப்திப்படுத்துறதுக்கு ஏற்ற மாதிரி அவங்களோட பட்ஜெட் வந்து கூடுதலாக இப்போ வந்து வர்றதுக்கு ஏற்ற மாதிரி செலவுகளும் கூட வருது. இப்போ நான் எங்களால் எவ்வளவு தூரத்துக்கு நாங்கள் கஸ்டமர்ஸ் எங்களுடைய ஷாப்புக்குள்ள இன்டேக் பண்ண முடியுமோ அவ்வளோ தூரத்துக்கு நாங்கள் டிஸ்கவுண்ட் பண்ணி தான் எங்களால் இன்டேக் பண்ண முடியும்.
உண்மைதான்.
கஸ்டமர் கேர்ன்றதை விட டிஸ்கவுண்ட் பண்ணி நாங்கள் கொடுக்க வேண்டியிருக்கு. அப்போ அந்த இதுல வந்து நாங்கள் எங்களால் முடிஞ்சதை ஒரு ஹெல்ப் பண்றதை விட என்னன்னு சொல்றது, நம்மளும் ஒர்க் பண்ற மாதிரின்னு சொன்னாலும் நாங்களும் ஒரு கஸ்டமர் மாதிரி தான். ஒரு ஒரு கடைக்கு வந்து கஸ்டமர் மாதிரி தான். நாங்களும் யோசிப்போம், கொஞ்சம் கொஞ்சம் எங்களுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி இருந்தா நாங்க எடுக்கலாமோ அப்படின்னு யோசிப்பாங்க. சிலது 70 ரூபா காசு குறை கம்மியா கொண்டு வந்துருப்பாங்க. அப்ப அதுக்கேற்ற மாதிரி நாங்க நைஸ் பிஸ்கெட் வேண்ட வருவாங்க, 70 ரூபா காசு கம்மியா இருக்குன்னு சொல்லி சொன்னா நாங்க இந்த பிஸ்கெட் இந்த பிராண்டை ஒரு நல்ல பிஸ்கெட்டை நாங்க கொடுப்போம், 70 ரூபா கம்மி பண்ணி கொடுப்போம்.
காணாம உங்க எல்லாருக்குமே இது பிடிச்ச பிஸ்கெட் எல்லாம் இதுல இருக்குது முழுக்களுமே. அதுலயும் 70 ரூபா டிஸ்கவுண்ட், 35 ரூபா, 65 ரூபா, 30 ரூபா, 100 ரூபா வரைக்கும் எல்லாம் நிறைய டிஸ்கவுண்ட் எல்லாம் இருக்குது. அதுக்குமே பிஸ்கெட்டுக்கண்டே தனி ஒரு இடம் போட்டு அப்படியே கொடுத்துருக்காங்க. இந்த பிருந்தா நூடுல்ஸ் பாத்தீங்கன்னா 190 ரூபா அடிச்சது 135 ரூபா கொடுக்குறாங்க. அதுக்குமே 55 ரூபா டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க.
இந்த கோழி நூடுல்ஸ் வந்து 200 ரூபாயில இருந்து 120 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. 80 ரூபாய் டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. 200 கிராம் சமபோசா பாத்தீங்கன்னா 185 ரூபாயில இருந்து 165 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. அதுவும் 20 ரூபாய் டிஸ்கவுண்ட்ல.
அதுலயும் பாத்தீங்கன்னா இது 500 கிராம் சமபோசா 420 ரூபா அடிச்சது 380 ரூபாய்க்கு தராங்க. 40 ரூபா டிஸ்கவுண்ட் தராங்க.
என்னக்கா பால்மா பேக்கெட்டுக்கு சுகரை பேக் பண்ணி வச்சிருக்காங்க.
இந்த பால்மாக்கு வந்து இந்த 400 கிராம் சீனி வந்து உங்களுக்கு ஃப்ரீயா உங்களுக்கு கிடைக்கும்.
ஒன்றுமே கூட 400 கிராம் மாவுக்கு 400 கிராம் சீனியா?
ஃப்ரீயா இருக்கும். டிஸ்கவுண்டோட 50 ரூபா டிஸ்கவுண்டோட 400 கிராம் சீனி வந்து ஃப்ரீயா இருக்கும்.
இந்த மாப்பட்டியை பார்த்தோம்னா 50 ரூபா டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. இல்ல அதான் 1050 ரூபாய் அடிச்சது 999 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. அதுவுமே 51 ரூபாய் டிஸ்கவுண்ட்.
51 ரூபாய்க்கு டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. 400 கிராம் பால்மா பக்கெட் வாங்கினா 400 கிராம் சுகர் ஃப்ரீயா கொடுக்குறாங்க. என்னக்கா எல்லா திங்ஸுமே பக்கெட் பக்கெட்டா வச்சுட்டு இருக்காங்க.
ஏனெண்டா ஹாப்பி சூப்பர் மார்க்கெட்ல அடிச்ச விலையில இருந்து குறைச்சு கொடுக்குறாங்க. இங்க வாங்கிட்டு போற விலை அள்ளிட்டு போகலாம். இந்த பேபி செரமி சோப் பாத்தீங்கன்னா 680 ரூபாய் அடிச்சது 620 ரூபாய் தராங்க. அதுக்குமே 60 ரூபாய் டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. இங்க 1100 ரூபாய் அடிச்ச ஆங்கர் பாத்தீங்கன்னா 1040 ரூபாய்க்கு தராங்க. இங்க பாருங்க.
அதே மாதிரி 1350 என்வி நடிச்சது 1279 ரூபாய்க்கு தராங்க. 71 ரூபாய் டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா அங்க இருந்து நான் ஃபேட் பாத்தீங்கன்னா 1200 ரூபாய் அடிச்சது 1135 ரூபாய்க்கு தராங்க. 55 ரூபாய் சேமிக்கலாம். அதே போலதான் இந்த பீடியா ப்ரோ பாருங்க, 1ல இருந்து 3 வயசுக்காரருக்கு 1460 ரூபாய் அடிச்சது 1390 ரூபாய்க்கு 70 ரூபாய் நீங்க சேமிக்கலாம்.
எங்களோட ஹாப்பி சூப்பர் மார்க்கெட்ல ஸ்பெஷலே எங்க என்னன்னா யோகட். இங்க யாழ்ப்பாணத்துல எங்கேயுமே உங்களுக்கு கிடைக்காது. 80 ரூபா அடிச்ச யோகட் நாங்கள் 47 ரூபாய்க்கு நாங்கள் கொடுக்குறோம் டிஸ்கவுண்டோட.
எவ்வளவு அடிச்சது?
80 ரூபா அடிச்சது
80 ரூபாய் அடிச்சது 48 ரூபா கொடுக்குறீங்க.
47 ரூபா.
47 ரூபா கொடுக்குறீங்க.
இந்த விலை நீங்க எங்க யாழ்ப்பாணத்துல எங்கேயுமே உங்களுக்கு கிடைக்காது. நீங்க எவ்வளவு வேணுமென்றாலும் இதை எடுத்துக்கொள்ளலாம். இது உங்களுக்கு தொடர்ந்து எப்பவுமே இதே பிரைஸ்ல நாங்கள் கொடுத்து கொண்டு இருப்போம்.
வருஷத்துக்கு மட்டுமண்டி இல்ல, தொடர்ந்து உங்களுக்கு.
இதில் தொடர்ந்து உங்களுக்கு எடுக்கலாம். உங்களுக்கு சில்லறையாகவும் கொள்வனவு செய்யலாம், ஹோல்சேலாகவும் உங்களுக்கு இதை கொள்வனவு செய்யலாம்.
Right, okay. இப்ப எல்லா இடமே இருந்து வரப்போ நம்ம இது வாங்குறதுக்காக.
அதுதான் எங்களுக்கு தேவை.
Right, okay. ஏன்னா எல்லாருமே சின்ன பிள்ளைகளும் சரி எல்லாருக்குமே இப்ப ஜோக்கர் தேவை அப்படின்னு இருக்கும்.
ஸோ ஏன்டா இப்போ இந்த வெயில் காலத்துல கட்டாயம் எல்லாருமே மற்ற கூல்ட்ரிங்க்ஸ் விட யோகட் குடிக்கிறதா எல்லாரும் விரும்புவேன். அதுதான் நாங்கள் இது இப்போ அதனால இந்த அளவு ப்ரைஸை டிஸ்கவுண்ட் பண்ணி நாங்கள் போட்டுருக்கோம்
ஓகே, இனி அங்கர் ஜோக்கெட் பாத்தீங்கன்னா 47 ரூபாய்க்கு வாங்கலாம், பிரச்சனை இல்லை. ஓகே, வேற என்ன இங்க டிஸ்கவுண்ட் கொடுக்குறீங்க நீங்க?
உங்களுக்கு. அதோட இப்போ புது வருடத்தை முன்னிட்டு நாங்கள் உங்களுக்கு ஐஸ்கிரீமும் எல்லாமே நல்ல டிஸ்கவுண்ட்ல நாங்கள் இப்போ போட்டிருக்கிறோம்.
ஆஹா,
இப்போ இதோட இப்போ புது வருடத்தை முன்னிட்டு இப்போ வெயில் காலம் என்றபடியா இப்போ ஐஸ்கிரீம்களும் எல்லாமே நாங்கள் டிஸ்கவுண்ட்ல தான் இப்போ கொடுக்குறோம். இப்போ ஃப்ரூட் அண்ட் நட் ice cream உங்களுக்கு 810 ரூபா அடிச்சது 780 ரூபாவுக்கும், மற்றது வனிலா 1 லிட்டர் 520 ரூபா அடிச்சது 480 ரூபாவுக்கும் இப்போ ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட்ல புது வருஷத்துக்காக நாங்கள் போட்டுக்கொண்டிருக்கோம் டிஸ்கவுண்ட்.
ரிட்டர்னெட்க்கும் வெனிலாவுக்கும் மட்டுமா டிஸ்கவுண்ட்?
இல்லை, எல்லா ஐஸ்கிரீமுக்குமே எங்கள்கிட்ட டிஸ்கவுண்ட் இருக்குது இப்போ. சரிதான், எல்லாத்துக்குமே உங்களுக்கு அடித்த ப்ரைஸ்ல இருந்து டிஸ்கவுண்டாக தான் பெற்றுக்கொள்ளலாம் உங்களுக்கு ஐஸ்கிரீம்.
எல்லாருமே ஃப்ரூட் அண்ட் நட்ஸுக்காக வேற போறாங்க இப்ப.
அதுதான் இப்போ என்னன்னா வெயில் காலத்துல இப்போ கட்டாயம் எல்லாருக்கும் ஐஸ்கிரீம் குடிப்பின, சின்னாக்கள் இருந்து பெரியாக்கள் இருந்து எல்லாருக்கும் குடிப்பின.
கட்டாயம்.
அப்போ புது வருஷத்துக்கு எல்லாரும் வீட்டுக்கு வேண்டி கொண்டு போகல சரி, அதுக்கண்டபடியா இதை நாங்கள் எல்லாருக்கும் ஐஸ்கிரீம் எல்லாமே டிஸ்கவுண்ட்ல தான் கொடுத்துருக்குறோம்.
ஓகே, இப்ப இந்த ஐஸ்கிரீம் பாத்துட்டீங்க, ஜோக்கர் எல்லாம் காட்டிட்டீங்க எங்களுக்கு. இப்ப முக்கியமா எல்லாருமே வாங்கக்கூடிய பொருள் அப்படின்றது அரிசி பொருட்கள் எல்லாமே இருக்கு.
ஓ ஓ அதோட இன்னொன்று எங்க ஹாப்பி சூப்பர் மார்க்கெட்ல மட்டும் ஸ்பெஷலா இருக்கிறது என்னன்னு சொன்னா உங்களுக்கு திரிபோசா.
அதுல இருக்காங்க சொல்றீங்களா? என்னென்ன முக்கியமா எல்லாருக்குமே தான் தேவை. திரிபோஷாவோ?
ஓ திரிபோசாமா.
இது திரிபோசா உங்களுக்கு சரியா? இது எல்லாருமே சின்னாக்கள் இருந்து பெரியாக்கள் வரைக்கும் விரும்புறது உண்டு. இதையும் நாங்கள் டிஸ்கவுண்ட்ல தான் கொடுக்குறோம் உங்களுக்கு. 500 உங்களுக்கு அடிச்சது 590 ரூபா, நாங்கள் கொடுக்குறோம் 570 ரூபா.
என்ன விலை?
இது இங்கே எங்கேயுமே எடுக்க மாட்டீங்க. இப்போ எங்கள்கிட்ட மட்டும்தான் இருக்குது இது.
இது மலமே வார அந்த திரிபோஷா தானா?
ஓ, அவங்கண்ட தான் சுபோசா அந்த கவர்மெண்ட் இதால தான் அப்ரூவ் பண்ணினதுதான் இது. சரியா?
சுபோஷா.
ஓ, சுபோசா ஒரு 570 ரூபாவுக்கு நாங்கள் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறோம்.
590 ரூபா அடிச்சது எவ்வளவு கொடுக்குறீங்க? 590, இப்ப 570 ரூபா கொடுக்குறாங்க சுபோஷா.
இங்கே அதோட பெப்சியும் எங்கள்கிட்ட டிஸ்கவுண்ட்ல தான் போகுது. இப்போ 360 ரூபா அடித்தது 320 ரூபா. மற்ற இதுகள் பார்த்ததா நெஸ்டமோல்ட் ஐட்டங்களும் அங்கே மெயினாக டிஸ்கவுண்ட்ல தான் எல்லாம் போகுது. ஹாப்பி சூப்பர் மார்க்கெட்ல மெயின் விஷயம் என்னென்னா எங்கள்கிட்ட குரோசரி ஐட்டம், பலசரக்கு ஜாமான், அத்தியாவசிய ஜாமான் விலைகள் தான் இங்கே மெயின். இங்கே எங்கேயும் இல்லாத அளவுக்கு உங்களுக்கு ப்ரைஸ் இதில் எடுக்கலாம், ப்ரைஸ் குறைவாக இங்கே எடுக்கலாம். இதை நீங்கள் உதாரணத்துக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா சிவத்த பருப்பெல்லாம் ஒரு கிலோ 263 ரூபா. மற்றது மஞ்சள் பருப்பு உங்களுக்கு 425 ரூபாய்க்கு ஒரு கிலோ. மற்றது உங்களுக்கு கீரி சம்பா 260 ரூபா. மற்றது வெள்ளை பச்சை உங்களுக்கு 217 ரூபாய்க்கு எடுக்கலாம். சம்பா 240 ரூபா. எல்லாமே வேற எங்கேயும் இல்லாத அளவு ப்ரைஸ்ல எடுக்கலாம் உங்களுக்கு.
இப்ப இந்த ஹாப்பி சூப்பர் மார்க்கெட்டுக்கு நாங்க வீடியோ எடுக்க வந்திருந்தாங்க. அதுலயும் குறிப்பாக இங்க நிறைய பேர் வெளி மாவட்டங்கள்ல இருந்து, அதாவது வெளி இடங்கள்ல இருந்து கூட வரணும். வடமராட்சி, தென்மராட்சி, வலிகாமம் அப்படின்னு எல்லாம் வந்திருக்கணும். அப்ப இங்க வந்திருக்கக்கூடிய கஸ்டமரோட கதைப்பம், அவங்க என்ன சொல்றாங்க இந்த கடையை பற்றி அப்படின்னு கேட்கத்தானே வேணும் கட்டாயமாக. இங்க ஒரு அண்ணா வந்திருக்கிறார் குழந்தையோட. அண்ணா வணக்கம், உங்களோட பேர்?
வணக்கம், சொல்லுங்கள். எனக்கு ஆர்த்த நன்றி.
குட்டிக்கு என்ன பேர்?
ஆகர்ஷன்.
ஓகே, இப்ப நீங்க எவ்வளவு காலமா ஹாப்பி சூப்பர் மார்க்கெட்டோட இணைஞ்சிருக்கிறீங்க?
நான் ஒரு 2-3 வருஷம்.
இப்ப 2-3 வருஷமா நீங்க இணைஞ்சிருக்கிறீங்களா அப்படின்னா உங்களுக்கு விலைகள் எல்லாம் கட்டாயம் தெரிஞ்சிருக்கு.
எங்களுக்கு சாட்டிஸ்ஃபை ஆகிற மாதிரி இருக்குது வெளியில எல்லாம்.
வெளியிடத்தை ஒப்படக்குல எப்படி இருக்கு?
நாங்கள் இருக்கிறது வடமராட்சி, அங்கேருந்து இங்கே தான் வர பொருட்கள் வந்துருக்கு.
வடமராட்சி இருக்காங்க.
வடமராட்சி என்று ஓ நெல்லியடி தான் நாங்கள் கொள்ளையாண்டி இருக்கிற இடம். அங்கேருந்து இங்கே வரது பொருட்கள் வந்துருக்காங்க. அந்த விலை அவ்வளோக்கு நாங்கள்.
அங்கேருந்து நீங்க வார அளவுக்கு பரவாயில்ல விலைகள் அப்படியா?
ஓ பரவாயில்லை, எங்களுக்கு சாட்டிஸ்ஃபை இருக்குது.
எத்தனை வருஷமா வந்து?
3 வருஷமாக வரும், 2 வருஷம் 3 வருஷமாக வரும்.
3 வருஷமா வாங்குறீங்களா? ஓகே. இப்ப அதோட இங்க உங்களுக்கு இந்த கஸ்டமர்ஸ் எல்லாம் எப்படி இருக்குது? உங்களை எப்படி கவனிக்கணும்? இங்க
நல்ல சர்வீஸ், கஸ்டமர் சர்வீஸ் நல்ல சர்வீஸ், எந்த பிரச்சனையும் இல்லை.
பிரச்சனை இல்ல. இப்ப இங்க வந்தீங்கன்னா எவ்வளவுத்துக்கு சாமான் வாங்கிட்டு போவீங்க?
சராசரியாக ஒரு முறைக்கு 25,000 30,000 ரூபா.
மாசத்துக்கு ஒருக்கா அப்படி வாங்குவீங்களா?
ஓ
இல்ல ஓகே, பிரச்சனை இல்லை. இப்ப நீங்க கட்டாயம் இந்த இடத்துக்கு வந்தா இதுகள் வாங்கிட்டு போகலாம், ஆக விலை குறைவு அப்படின்னா நீங்க என்ன சொல்லுங்க மக்களுக்கு?
பொதுவாக எல்லாமே இங்கே விலை குறைவு தான். எதுன்னு சொல்கிற அளவுக்கு இல்லை, எல்லாமே விலை குறைவு தான்.
எல்லாமே ஓகே.
எது எடுத்தாலுமே விலை குறைவு.
இப்ப இங்க ஹாப்பி சூப்பர் மார்க்கெட்ல ஒரு விசேஷமான ஒரு விஷயம் சொல்லிக்கணும் என்னன்னா, இங்க அவங்க ஆர்டர் பண்ணியே வீட்டுக்கே வந்து எடுத்துக்கொண்டு போலாம்னு தெரியுமா உங்களுக்கு?
தெரியும், ஃப்ரீ டெலிவரி இருக்குன்னு சொல்லி தெரியும்.
ஓகே. அப்ப ஏன் நீங்க அப்படி செய்யாம இங்க நேர் வந்து நீங்கள்?
அது வந்து தென்மராட்சிக்கு மட்டும்தான் ஃப்ரீ டெலிவரி.
இல்ல, வடமராட்சிக்கும் இருக்குதா இப்ப?
அது எனக்கு இன்றைய தான் தெரியும். அப்படி இருந்தால் நான் இனி எடுத்துக்கொள்வேன், அப்படி எடுத்துக்கொள்வேன்.
ஓ, ஏன்டா அதுக்குமே 6500 ரூபாய்க்கு மேல கொள்வனவு செய்யற எல்லாருக்குமே ஃப்ரீ டெலிவரி கொடுக்கணும்.
அப்படி என்ன பிரச்சனை இல்லை, நாங்கள் இனி அதை எடுத்துக்கொள்வோம்.
அது ஒவ்வொரு நாளும் இல்ல, அது அந்தந்த கிழமையில மட்டும் அது இருக்குது.
நான் தென்மராட்சியை மட்டும் அது பிரச்சனை இல்லை, அப்படி என்ன எடுத்துக்கொள்வோம்.
ஓகே. ஏன்னா நிறைய பேர் இப்ப உங்களை மாதிரி குழந்தை பிள்ளையோட எல்லாம் வந்து அலைச்சல் தானே, அது போக்குவரத்து செலவெல்லாம் இருக்கும். இப்ப நீங்க இங்க காசு கட்டி போட்டு அதை வாங்கணும்னு அவசியம் இல்லை. இப்ப உங்களை வீட்டை சாமான் வந்ததுக்கு பிறகு நீங்க காசு கொடுக்கலாம், காட்டுல கூட கொடுக்கலாம், நீங்க அப்படி கொடுக்கலாம்.
Cash on delivery.
அப்ப ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்ப அண்ணாக்கு தெரியாம நிறைய பேருக்கும் அப்படி ஒரு விஷயம் இருக்கும். கட்டாயம் உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள்ன்றதை நாங்க போக போக இந்த காணொலியில முழுக்களும் சொல்றோம். இனி நீங்க வீட்டுல இருந்தே ஆர்டர் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம்.
சரி, thank you.
Okay, நன்றி.
அக்கா, 6000 ரூபாய்க்கு மேல கொள்வனவு செஞ்சு வீட்டுக்கே டெலிவரி செய்யறாங்களாமே, அது உண்மையா?
உண்மைதான், நானும் அதே தான் சந்தேகத்தோட போய் கேட்டேன். அப்ப அவர் சொன்னாரு என்னடா, இங்க 6000 ரூபாய்க்கு மேல கொள்வனவு செய்துச்சுனோம்னா அவங்களுக்கு ஃப்ரீயாவே வீட்டுக்கு போய் அவங்க ஃப்ரீ டெலிவரி கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கு எல்லா பொருட்களையுமே.
ஆ.
அதுக்குமே நீங்க யோசிப்பீங்க ஃப்ரீ டெலிவரி அப்ப எல்லா இடமே கொடுக்கணுமா அப்படின்டா உண்மைதான். அதுக்குமே வடமராட்சி, தென்மராட்சி, வலிவடக்கு, வலிகிழக்கு அப்படின்ற எல்லா இடங்கள்லயுமே கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதுவுமே கிழமைக்கு கிழமை ஒவ்வொரு கிழமையில, அதாவது திங்களண்டா இந்த இடம், செவ்வாய்னா இந்த இடம், அப்படித்தான் எல்லாருமே கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். மேலக தேவையில்ல அண்ணாட்ட கேட்டு உங்களுக்கு நான் சொல்லிக்கொள்றேன்.
அக்கா, 6000 ரூபாய்க்கு மேல கொள்வனவு செஞ்சா வீட்டுக்கே டெலிவரி செய்யறாங்களாமே, ஃப்ரீ டெலிவரி, அது உண்மையா?
அதுதான் நானும் இங்க வரக்குள்ளேயே சொல்லிச்சுன்னா, ஹாப்பி சூப்பர் மார்க்கெட்ல நீங்க 6000 ரூபாய்க்கு மேல கொள்வனவு எல்லாம் செய்தீங்கன்னா வீட்டுக்கே கொண்டு வந்து ஃப்ரீயா டெலிவரி தராங்க அப்படின்னு.
ஆ.
எனக்கும் அது கொஞ்சம் சந்தேகமா இருக்கு, இந்த எங்கெங்க கொண்டு வந்து தருவாங்க, எந்தெந்த நேரத்துல கொண்டு வந்து தருவாங்கன்னு டவுட்டா இருக்குங்க.
ஆ.
அந்த அண்ணாட்டே இருக்க கேட்டு தெரிஞ்சு கொள்ளணும் நாங்க.
ம்.
அப்ப அவர் ரெண்டா சரியான விளக்கத்தோட தருவார் இந்த மாதிரி இருந்தது.
அக்கா.
மலிவா 217 ரூபாய்க்கு உங்களுக்கு ஈக்கு தீட்டல் எடுக்கலாம். மற்றது தீட்டல் 250 ரூபா. பாஸ்மதி உங்களுக்கு நல்ல பாஸ்மதி உங்களுக்கு நல்ல ஈக்கான இது கிலோ 700 ரூபாவுக்கு உங்களுக்கு நீங்க எடுக்கலாம். நல்ல பாஸ்மதி இது நம்பர் 1 பாஸ்மதி. மற்றது உங்களுக்கு பொன்னி அரிசி எல்லாம் 243 ரூபாவுக்கு நாங்க தர்றோம் கிலோ. இப்ப புது வருஷத்தை முன்னிட்டு எல்லாம் மலிவா 243 ரூபா. உங்களுக்கு குத்தரிசி ஆட்டாக்காரி உங்களுக்கு 289 ரூபா உங்களுக்கு கிலோ. உங்களுக்கு
அண்ணா, இங்க இந்த ஹாப்பி சூப்பர் மார்க்கெட்ல சொல்லுச்சுன்னா 6000 ரூபாய்க்கு மேல கொள்வனவு செய்தா டெலிவரி எல்லாம் ஃப்ரீ அப்படின்னு சொல்லி உங்களுக்கு அது சம்பந்தமான கொஞ்சம் விளக்கம் சொல்லுங்களேன்.
ஓ ஓ ஓ
இப்ப என்ன இங்க வந்து வாங்கினா அப்படியா இல்ல?
இல்லை, உங்களுக்கு என்னன்னா வீட்டில் இருந்தவாறு நீங்க எங்களுக்கு வாட்ஸ்அப் இருக்குது, எங்கள்கிட்ட ஃபோன் நம்பர் இருக்கு, அந்த அதுக்கு நீங்க ஆர்டர் போட்டாலே நாங்க இங்க யாழ்ப்பாணத்துல இருக்க வடமராட்சி தென்மராட்சி எல்லா இடத்துக்குமே ஹோம் டெலிவரி நாங்க கொடுக்குறோம்.
ஓகே, அது என்னன்னு நாங்கள் எங்களுக்கு தெரியாதுல்ல இந்த விலையில தான் இருக்குது எல்லா பொருட்களுமே என்னன்னு தெரியும்.
அது ஓ அப்பக்குல உங்களுக்கு நீங்க போய் பார்க்க வேண்டியது எங்கள்ட ஹாப்பி பாஸ்கெட் என்ற வெப்பேஜ் இருக்குது. ஹாப்பி பாஸ்கெட் இதுல இந்த இதுதான் உங்களோட வெப்பேஜ், சரிதானே?
அது இருக்கா?
இதுல நீங்க போனீங்கன்றாலே உங்களுக்கு டெய்லி எங்கண்ட ப்ரைஸ் வந்து கொண்டே இருக்கும் உங்களுக்கு. அதை பார்த்துட்டு நீங்க உங்களுக்கு இப்ப இன்றைக்கு தேவையான ப்ரைஸ் என்ன நாங்க இந்தா போடுவோம். இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஒவ்வொரு நாளும் வரும், திங்கள் செவ்வாய் புதன் உங்களுக்கு வந்து கொண்டு இருக்கும். இந்த ப்ரைஸை பார்த்து நீங்க ஆர்டர் போட்டீங்கன்னு சொன்னாலே உங்களுக்கு நீங்க வீட்டுல இருந்தவாறே பார்க்கலாம். இங்க பாருங்க, உங்களுக்கு நம்மள வெள்ளச்சீனி 222 ரூபா எல்லா ப்ரைஸும் நாங்க இங்க போட்டிருக்கிறோம். இந்த ப்ரைஸின் படி நீங்க பார்த்துட்டு நீங்க எங்களுக்கு வாட்ஸ்அப்புக்கு நம்பர் ஒன்று இருக்குது டெலிவரிக்கு, அந்த நம்பருக்கு அந்த நம்பரை சொல்றோம் உங்களுக்கு.
அந்த நம்பரையும் சொல்றீங்களா?
076 800 65 20 65 00 இந்த நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப் பண்ணினாலே உங்களுக்கு தேவையான முழு இதுக்கு நாங்க ஆர்டர்ஸை நீங்க தேவையான எங்களுக்கு அனுப்பினாலே நாங்க உங்களுக்கு ஹோம் டெலிவரி பண்ணுவோம். அதுக்கு
எப்படி இப்ப கீரி சம்பா எங்களுக்கு வேணா கீரி சம்பா 2 கிலோ அப்படின்னு போட்டாலும்
ஓ கீரிச்சம்பா 2 கிலோ உங்களுக்கு எவ்வளவு எவ்வளவு தேவை குவான்டிட்டி, நீங்க கீரிச்சம்பா 2 கிலோ, சீனி 5 கிலோ எவ்வளவு போட்டாலும் உங்களுக்கு நாங்க கொண்டு வந்து தருவோம். ஆனா மினிமம் 6000 ரூபாவுக்கு மேல நீங்க இருக்கணும் பிரைஸ்.
அதுலயும் என்னென்ன நாள்ல அப்படித்தானே?
ஓ அதுக்கும் இருக்குது. இப்ப வடமராட்சி தென்மராட்சி, வடமராட்சிக்கு என்று சொன்னா உங்களுக்கு செவ்வாய்க்கிழமை, மற்றது தென்மராட்சிக்கு என்று சொன்னா வெள்ளிக்கிழமை உங்களுக்கு தென்மராட்சிக்கு கிடைக்கும். சாவச்சேரி கொடிமாம் சைட்டுக்கு உங்களுக்கு செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை கிடைக்கும். திங்கட்கிழமை உங்களுக்கு சங்கான பண்டத்தரிப்பு அங்கால பக்கம் வழி வடக்கு அந்த ஏரியாவுக்கு உங்களுக்கு சாமான் கிடைக்கும். சரியா?
அது இப்ப வருஷத்தை முன்னிட்டு தானே மட்டும் இல்ல?
இல்ல, அது எப்பவும் நாங்க உங்களுக்கு அந்த ஹோம் டெலிவரி செஞ்சு கொண்டே இருப்போம். நாங்க ஃப்ரீ டெலிவரி உங்களுக்கு 6000 ரூபாவுக்கு மேல கொள்வனவு செஞ்சா உங்களுக்கு ஃப்ரீ டெலிவரி.
ஃப்ரீ டெலிவரியா?
அது எவ்வளவு
ஹாப்பி சூப்பர் மார்க்கெட்டுக்கு வந்தா ஹாப்பியா போகலாம்.
கட்டாயம் நீங்க ஹாப்பியா ஹாப்பி சூப்பர் மார்க்கெட்டுக்கு வந்தா ஹாப்பியா போகலாம். ஓகே.
Happy super market திங்கள் ஞாயிற்றுக்கிழமை மட்டும் திறந்திருக்கும்.
அதுவுமே காலமே 7 மணில இருந்து இரவு 9:30 மணி வரைக்கும் திறந்திருக்கும்.
அதுவும் 6000 ரூபாய்க்கு மேல பொருட்களை கொள்வனவு செஞ்சோம்னா வீட்டுக்கு ஃப்ரீ டெலிவரி கொடுக்குறாங்க.
இனி நீங்க ஹாப்பி சூப்பர் மார்க்கெட்டுக்கு நேரா வர வேண்டிய அவசியமே இல்லை. வீட்ல இருந்து ஆர்டர் பண்ணீங்கன்னா வீட்டு வாசலுக்கே ஃப்ரீயா கொண்டு வந்து டெலிவரி செய்வாங்க. எல்லா இடங்கள்லயுமே இருக்கிற விலைகளை விட இங்க பாதி விலையில எல்லா பொருளுமே தரணும்.
ஹாப்பி சூப்பர் மார்க்கெட்டுக்கு வாங்க.
ஹாப்பியா போங்க.
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் நெஸ்லே இந்த ஐட்டங்களை பார்த்து வந்துருக்கிறோம். அந்த வேலை நெஸ்ட் அமௌண்ட் மைலோ மற்றது நெஸ்ட் அமௌண்ட் பெட்டி எல்லாம் கிட்ட இருக்குது. அதுவும் வந்து நாங்கள் டிஸ்கவுண்ட்டில் தான் கொடுக்குறோம். இப்போ நெஸ்ட் அமௌண்ட் சின்ன நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த அடித்த விலை வந்து 1190 ரூபா. ஆனால் நாங்கள் டிஸ்கவுண்ட்டில் வந்து 1150 ரூபா கொடுக்குறோம். உங்களுக்கு வந்து 40 ரூபா வந்து டிஸ்கவுண்ட்டாக வரும். அதே மாதிரி நீங்கள் வந்து மைலோ எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னால் மைலோண்ட அடித்த விலை வந்து 1250 ரூபா. ஆனால் நாங்கள் உங்களுக்கு என்ன விலைக்கு தருவோம்னு சொன்னால் 1210 ரூபாய்க்கு வந்து நாங்கள் உங்களுக்கு வந்து தருவோம். அதே மாதிரி நெஸ்ட் அமௌண்ட் பெட்டி எங்கள்கிட்ட இருக்குது 400 கிராம். இது வந்து எங்கள் நாங்கள் என்ன ப்ரைஸில் கொடுக்குறோம்னு சொன்னால் இது 780 ரூபா அடிச்சது. ஆனால் இது வந்து 725 ரூபாய்க்கு நாங்கள் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறோம். உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக வந்து இந்த நூடுல்ஸ் பேக்கெட்டும் வந்து வரும். அடுத்து வந்து இந்த குழந்தை பிள்ளைகளுக்கு தேவையான நான் 1, நான் 2, நான் 3 இருக்குது. அதுலேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுக்கும் நாங்கள் ஒவ்வொரு டிஸ்கவுண்ட் வந்து கொடுத்துருக்குறோம். அதே மாதிரி செர்லக் இதுலேயும் வந்து எல்லாத்துக்கும் வந்து டிஸ்கவுண்ட் வந்து இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் லக்டோயனம் வந்து 1 2 3 அதுக்கும் வந்து நாங்கள் எல்லா டிஸ்கவுண்ட்டும் வந்து ப்ரைஸ் லிஸ்ட் வந்து டேக் பண்ணி ஒட்டியிருக்கோம். நீங்கள் வந்து பார்த்துக்கொள்ளலாம்.
ஹாப்பி சூப்பர் மார்க்கெட்டுக்கு வந்தீங்கன்னு பாத்தீங்கன்னா பிஸ்கட்டுகள், ஐஸ்கிரீம், யோகட், பால்மா பேக்கெட் இப்படி சகல பொருட்களுமே இங்க டிஸ்கவுண்ட்ல தான் கொடுத்துட்டு வராங்க.
அதுக்குமே வெளியில எங்கேயுமே இல்லாத வகையில இங்க பாதி விலை, அதாவது கொம்பனி விலைகள்லயே இங்க பெறக்கூடிய மாதிரி இருக்கும். என்னடா இங்க நீங்க ஹாப்பி சூப்பர் மார்க்கெட் வரணும்ன்றதுக்கான காரணம் என்னன்னா இங்க பாதி விலையில வாங்கலாம், உங்களோட நேரத்தையும் குறைச்சு கொள்ளலாம். அதுக்குமே ஃப்ரீ டெலிவரி எல்லாமே இருக்குது. கட்டாயம் நீங்க மிஸ் பண்ணாம ஹாப்பி சூப்பர் மார்க்கெட்டுக்கு வாங்க. இந்த வருஷ பிறப்புக்கு மட்டும் இல்ல, அதுக்கு பிறகு கூட இந்த ஆஃபர் எல்லாமே இருக்குது உங்களுக்கு. கட்டாயம் நீங்க ஹாப்பி சூப்பர் மார்க்கெட்டுக்கு வாங்க. இந்த காணொலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. என்னன்னா எல்லாருக்குமே இது பிரியோசமான ஒரு காணொலி, தேவையான ஒரு காணொலியா இருக்குது. ஷேர் பண்ணி மறக்காம எங்களோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இது போல இன்னும் ஒரு அழகான காணொலி மூலம் உங்களை சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களிடம் இந்த விடைபெற்று செல்லும் நான் உங்கள் வைஷ்ணவி.
உங்கள் டிலோஷியா.
பாய்.
பாய்.